உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம கணிக்கிறோம். இந்த மாதம் கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில பெயர்ச்சியாகி வரும்போது இந்த கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. இது பதினைந்தாம் தேதி டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு உச்சத்தோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து ஆஹ் துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் முதல் நாளே பயிற்சியாகி வர்றதுனால அந்த சூரியன், செவ்வாய், புதன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி அந்த புதன் பகவான் வக்ரத்தன்மையோட இருந்து ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல இந்த கார்த்திகை மாதத்துல ஏழாம் தேதி மறுபடியும் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். டிசம்பர் மாசம் ஏழாம் தேதி அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் இருபத்தி ஆறாம் தேதி தன்னுடைய ஆட்சி வீட்டான ஆட்சி வீடான அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் பயிற்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் பயிற்சிகள். இந்த மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து குரு பகவான் ஆறாம் தேதி அந்த அதிசாரம் அடைந்து வந்தார் இல்லையா, அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று வந்தார் இல்லையா, அவர் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பயிற்சியாகி போறார். வக்ரத்தோடையே அந்த பயிற்சியை ஏற்படுத்துகிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் ஒரு மாற்றங்கள். இதுபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தை கணக்கு வச்சுதான் அவங்களுடைய பிறந்த நாளையே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்த தமிழ் மாதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, தமிழ் மாதம் என் பையன் பிறந்தான், இந்த மாதத்துல பிறந்தாங்க, இந்த மாதிரி அந்த தமிழ் மாதத்தை கணக்கிட்டு சில அஹ் நபர்கள் நிறைய ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தமிழ் மாத கார்த்திகை மாத பலன்கள். வாங்க இப்போ அதை பார்க்கலாம்.
தனுசு ராசி என்பர்களுக்கு கார்த்திகை மாதம் ஒரு நல்ல ஒரு ஆஹ் வளர்ச்சி மிகுந்த மாதமாக இருந்தா கூட கொஞ்சம் கவனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்கும். ஏன்னா இந்த தனுசு ராசிக்கு அதிபதி அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறாரு. டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி தான் அவர் மீண்டும் அந்த ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. இதனால இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்துல ஒரு வளர்ச்சிகள் இருந்தாலும் அந்த வளர்ச்சியில மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியாக தான் இருக்கும். திடீர் முன்னேற்றம் திடீர் அபாயம் அப்படின்ற மாதிரியாக திடீர் முன்னேற்றம் இருந்தது அப்படின்னா அதுல ரொம்ப நிதானமாக செயல்படுங்க. எந்த இடத்துலயும் யார்கிட்டையும் உங்களுடைய வளர்ச்சியை பத்தி பேசக்கூடாது. பேசுனீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா திருஷ்டி தோஷங்கள் அப்படின்றது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த திருஷ்டி தோஷத்தினால பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகள் பிரியக்கூடிய ஒரு நிலைமைக்கு போயிடுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஏதாவது திடீர் விபத்துகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நான்காம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால இந்த மாதம் அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால உடல் பலவீனங்கள், மனதளவு பலவீனங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த ஆஹ் தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் இருக்கும். ஆனாலும் உங்களுடைய வளர்ச்சியில எந்த விதமான ஒரு குறையுமே இருக்காது. மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சிகள் இருந்ததுனால இந்த இடத்துல அந்த தோஷங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதனால உங்களை சார்ந்து இருப்பவர்களோடு ரொம்ப கவனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இருக்க போது. உங்களுடைய தொழில் ரீதியான சில முன்னேற்றங்களும் இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய ஒரு நேரம். பத்தாம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதன் பதினோராம் இடம் பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால வெளியூர் பிரயாணங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை, இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாக ஒரு பினான்சியல் சப்போர்ட் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மீது உங்களுடைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம். கணவன் மனைவி சேர்ந்து ஒரு சொத்துக்கள் வாங்குறது, அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் பேர்ல ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரியாக சின்ன சின்ன ஒரு முதலீடு அப்படின்றது இந்த கார்த்திகை மாதத்துல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். சொந்த சொத்துக்கள் வாங்குறதுல ரொம்ப பிரயத்தனம் வைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதுல பழைய வீடை ரெனோவேட் பண்றது அப்படின்றது இந்த மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அம்மாவினுடைய சொத்துக்களோ அப்பாவினுடைய சொத்துக்களோ இல்ல பூர்வீக சொத்துக்களோ இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நீங்க செலவு பண்ணி அந்த ரெனோவேட் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இருக்கும். அந்த பூர்வீக சொத்துக்கள் ரெனோவேட் பண்றதுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மைகள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல இருந்து ஒரு பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் இருக்காது. அதுல இருந்து வீண் விரயங்கள் தான் கண்டிப்பாக இருக்குமே ஒழிய அதுல இருந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்றது கிடைக்காது. சொந்தமாக சொத்துக்களை வாங்கிக்கலாம். அந்த சொத்துக்கள் வாங்கும் போது பழைய வீடா இருந்தது அப்படின்னா இன்னும் நல்லது. அந்த பழைய வீடா இருக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியான அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி. இப்போ ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னா அந்த வீடு வாங்கின நேரம் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய எண்ணமுமாவே இருக்கும். இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த கார்த்திகை மாசம் வாங்கக்கூடிய அந்த வீடாகப்பட்டது ஒரு ஆஹ் ஓல்டு பில்டிங்கா இருக்கலாம். ஒரு ஐந்து வருட ஓல்டு பில்டிங்கோ இல்ல ஏற்கனவே கட்டின வீடாகவோ இருந்தது அப்படின்னா இன்னும் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அடுத்து களத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானும் பதினோராம் இடம் பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுடைய மனைவி, குழந்தைகள், கணவன் இந்த மாதிரியான உறவுகளை வெளிநாட்டிற்கு கூட்டு செல்லக்கூடிய ஒரு ஆஹ் யோகமான ஒரு காலகட்டம். இது நாள் வரைக்கும் நீங்க வெளிநாட்டுல இருந்து தங்கி தனியாக இருந்து வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் அவங்களையும் சேர்த்து நீங்க அங்க கூட்டிட்டு போறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு விசா சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்லாம் நிறைவுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விசா சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பெரிய அளவுக்கு ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலை இருந்திருக்காது. நம்ம இங்க இருப்போமா இல்ல உள்நாட்டிற்கே போயிடுவோமா அப்படின்ற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதம் அதற்குண்டான ஒரு தொந்தரவுகள்லாம் நிவர்த்தி பெற்று உங்களுக்கு வெளிநாட்டிலேயே இருக்கக்குண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகரித்தும் அந்த விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தும் வெளியில வருவதற்குண்டான ஒரு நேரம். தனு ராசி என்பர்கள் அங்க ஏதாவது ஒரு வழக்குகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க வெளிநாட்டுல அப்படின்னா அது எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக முடிவதற்குண்டான ஒரு நேரம். அதற்காக நீங்க ஒரு சின்ன செலவுகளை செய்வதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இதை இந்த மாதிரியாக இந்த தனு ராசி என்பர்கள் தன்னுடைய ஆஹ் வாழ்க்கையில இந்த கார்த்திகை மாதம் இந்த மாதிரியான சில அமைப்புகளை பெறுவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனாகப்பட்டவர் பதினோராம் இடத்துல சஞ்சரிக்கிறார், அப்புறம் பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இதனால வேலை ரீதியான பிரயாணங்கள் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம் இந்த ஆஹ் தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த வேலை ரீதியான பிரயாணங்கள்னால உங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்க வெளிநாட்டுக்கு எங்கேயாவது போயிட்டு வரீங்க அப்படின்னா இன்னும் மூன்று மாதம் கழிச்சு அங்கேயே உங்களுக்கு பர்மனண்டா ஸ்டே பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம். இந்த ஆஹ் வேலை ரீதியான வேலை நிமித்தமாக செல்லக்கூடிய வெளிநாட்டு பயணங்கள் ஒரு யோகமான ஒரு காலகட்டத்தை கொடுக்கக்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போது. இந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம் இந்த தனுசு ராசி என்பர்கள் நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க சிவன் வழிபாடு பண்றது நல்லது. இந்த சிவன் வழிபாடு பண்ணும்போது சிவன் வழிபாடு வியாழக்கிழமை முடிந்தா பண்ணுங்க, இல்ல பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. இந்த பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு பழைய விஷயங்கள், அதாவது நீங்க இழந்ததை எல்லாத்தையுமே மீட்டு தரக்கூடிய ஒரு வழிபாடாக தான் இருக்கும். பிரதோஷ வழிபாடு அப்படின்ற போது நிறைய பேர் நான் பார்த்திருக்கிறேன், கோயில்ல பாத்தீங்கன்னா அந்த டைரக்டா சிவன் கிட்டதான் வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. அதை சிவனை பிரா பார்த்து பிரார்த்தனை பண்றது செய்யறது எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா பிரதோஷ வழிபாடுன்றது ஒரு முக்கியத்துவமே பாத்தீங்கன்னா நந்தியம் பெருமாளினுடைய வழிபாடுதான். அந்த நந்தி தேவர் மூலமாக நம்ம செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனைகள் அதன் மூலமாக நமக்கு நிறைவேற்றுதலை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நம்ம சிவன் கிட்ட எந்த அளவுக்கு ஒரு தீவிரமா பிரார்த்தனை செய்யறோமோ அதை விட பல மடங்கு ஒரு வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு வழிபாடுதான் இந்த நந்தியம் பெருமாள் பிரார்த்தனை, பிரதோஷ வழிபாடு. அதனால பிரதோஷத்தன்னைக்கு நீங்க கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா நந்தி கிட்ட நீங்க அதிகப்படியாக பிரார்த்தனை வைங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.